அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சூரத்து நபா நம்ம பார்த்துட்ருக்கோம். சூரத்து நபால முப்பத்தி நான்கு வசனங்கள் அல்ஹம்துலில்லாஹ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கான வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்க்கலாம். சூரா நபாவினுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா கிذாபா. லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா கிذாபா. லா லாம்ல லாம் அலிஃப் இரண்டு ஹரக்கத்தில் நீட்டம் கொடுக்கணும். எஸ்மஊன சீன் சுக்கூன் பெற்று வந்திருக்கு. ஹம்சுடைய சட்டம் காற்றை வெளிப்படுத்தி ஓதணும். எஸ்மஊன ஊ வா மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஃபீ ஹா ஃபீலே யா மத்தா ஹால அலிஃப் மத்தா இந்த ரெண்டு இடங்கள்லையுமே இரண்டு இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். லவ் வவ் இந்த இடத்துல கைன் சுக்கூன் பெற்று வந்திருக்கு. இந்த இடத்துல அசைக்கக்கூடாது, கல்கலா இல்லை, ஆனால் சுக்கூனுடைய அந்த சிஃபத்தை கொடுத்து ஓதணும். லக் லக் அவ்வளோதான். ஒன் தன்வீனுக்கு அப்புறமா லெட்டர் வா வந்திருக்கு. இதுதான் பில் ஒன்றா இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். ல வௌ ல அகெயின் லாம் அலிஃப் இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். கிதாப ஜாலில் ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுக்கணும். கூடவே அலிஃப் சொகிரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் தன்வீன் இடம்பெற்றிருக்கு ஃபத்தஹத்தைன். ஸோ ஃபத்தஹாவை மாற்றி ஓதணும். மத்துல் ஐவதுடைய சட்டம். லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா கிذாபா. சூரா நபாவுடைய முப்பத்தி ஆறாவது வசனம். ஜஸாஅம் மின் ரப்பிக அதாஅன் ஹிசாபா. ஜஸாஅம் மின் ரப்பிக அதாஅன் ஹிசாபா. ஜஸா இந்த இடத்துல மத்தை தொடர்ந்து ஒரே வார்த்தையில் இடம்பெறக்கூடிய ஹம்சா. ஸோ மத்துல் முத்தசில் ஐந்து ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதுங்க. தன்வீனை தொடர்ந்து மீம் வந்திருக்கு. இதுதான் பெல் குன்னா இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ரா வந்திருக்கு. இதுதான் பிலா குன்னா. இந்த இடத்துல இணைச்சி குன்னா செய்யாமல் ஓதணும். ரா வந்து ஃபத்ஹா வல்லினமாக ஓதணும். கூடவே ஷத்தா அழுத்தம் கொடுத்து ஓதணும். பாலையும் ஷத்தா அழுத்தம் கொடுத்து ஓதணும். ரப்பிக்க அத்தா ஐன் ஃபத்ஹா தோலை வந்து மத்தை தொடர்ந்து ஒரே வார்த்தையில் இடம்பெறக்கூடிய ஹம்சா. ஸோ இந்த இடத்துலையும் மத்துல் முத்தசில் ஐந்து ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். தன்வீன் இடம் பெற்றிருக்கு. தன்வீனுக்கு அப்புறமா ஹ இது ஹாருடைய சட்டம் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ச சால வந்து அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் தன்வீன் இடம் பெற்றிருக்கு. ஸோ தன்வீனை மாற்றி நம்ம ஃபத்ஹா போட்டு ஓதுவோம். மத்துல் ஐவதுடைய சட்டம். ஜஸாஅம் மின் ரப்பிக அதாஅன் ஹிசாபா. அல்ஹம்துலில்லாஹ், இரண்டு வசனத்தையும் சேர்த்து பார்த்துடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா கிஸ்ஸாபா ஜஸாஅம் மின் ரப்பிக அதாஅன் ஹிசாபா. அடுத்த ரெண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.